அண்ணன் சீமான் அவர்களே மேடையில் பேசும்போது ஒன்று சொன்னார், சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து அவனோட தேவையை அந்த அரசு பூர்த்தி பண்ணிடுச்சுன்னா சாதிய கட்சிங்கிறது ஒன்று காணாமையே போயிடும்.
ம்.
இப்போ சாதி கட்சிகள் என்ன பண்ணுது?
அவங்களுக்கு உரிமை என்னன்னு கேட்கறதுக்கு ஆமா.
எங்க எங்களோட உரிமை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு வேணும், எங்களுக்கு ஏழு புள்ளி எட்டு வேணும்.
நாங்க வந்து ஒரு கோடி இருக்கோம், அஞ்சு கோடி இருக்கோம்லாம் சொல்றாங்க.
அனைத்து தமிழர்களும் சேர்ந்து ஒரு தமிழனுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியாச்சுல இன்னைக்கு அரசியல். இது இன்னைக்கு திமுகவை தூங்க விடாம திராவிட கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு பதற விட்டுக்கிட்டு. ஆனால் திருப்போரூர் விசிகோட சட்டமன்ற தொகுதி, அதுக்குள்ளே வந்து எங்கள் தலைவரை பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது. ஏர்போர்ட் மூர்த்தி நாம் தமிழர் மேடையில் வந்து பேசிட்டாருன்னா நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் பண்ணணும்னு ஒரு நாலு பேர், அந்த நாலு பேருமே அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுக்கடையை திறந்து வைத்து விற்கப்பட்ட அந்த மதுவை அருந்து விட்டு அதே விசிகேவனுடைய துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு கூட ஒரு திமுக காரர், ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்களே, திமுக காரங்க கூட வந்தால் தானே நாங்கள் பயந்துருவோம்.
ம். ம்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இதே மாதிரி கொலை மிரட்டல், ஆபாசமான வார்த்தைகளை பேசுவது, அலைபேசியில் எடுத்து பேசுவது, நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து மேடையில் நிற்கக்கூடாது.
ம்.
அதனால தமிழர்கள் ஒற்றுமையாக சேர்ந்துடக்கூடாது.
ம். இல்ல ஏன் அவருக்கு நாம் தமிழர் கட்சியில அவர் வந்து ஆதரவான நிலைப்பாடு எடுத்ததுக்கு பிறகு தான் அந்த மாதிரி வந்து கொலை மிரட்டல்கள் இந்த மாதிரிலாம் வருதா?
இப்போ இல்லை, ஆமாம், ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபோனில் பேசுவாங்க, திட்டுவாங்க, இப்படிலாம் இருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அவர் ஏறும்போது ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடியதை சீக்கிரமாக போய் சேருது. கொடுத்தோ
ஆனா நாம் தமிழர் மேடையில பேசுறாருல, அது வந்து சீமான் அவர்கள் அலோவ் பண்ற மாதிரி தானே அது.
இல்லை, அப்படி இல்லை, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தானே. அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர், அவர் ஒரு புரட்சி தமிழகம் பறையர் பேரவைன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ம்.
அவர் கட்சியினுடைய கருத்தாக தான் இதை பேசுறாரு. இப்போ இதே வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் நிகழ்வு நடந்தது. அதில் ஒரு பெண்மணி வந்து கவிதை எழுதினாங்க. இந்த கவிதையை வந்து அண்ணன் திருமாவளவன் தான் எழுதி கொடுத்து சீமான் அவர்கள் இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா அண்ணன் திருமாவளவன் ஏத்துப்பாரா? தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இந்த தொகுதியில் எந்தெந்த மக்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான இந்த மொழிக்குமான பிரச்சனை என்னன்னு பேச தெரியாத விஜய் இது வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியல. அப்படிப்பட்ட விஜய் பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்து அவருக்கு பல கோடி ரூபாய் ஊதியம் கொடுத்து அவரை வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக வச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியும்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கப்ப?
தமிழ் பிளஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஊடகவியலாளர் அம்சத் அவர்கள் சந்தித்து அஹ், சீமான் அவர்களின் சமீபத்திய சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு பொதுக்கூட்டம் குறித்தும், அஹ், அங்கு வந்து திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு மிரட்டல் விடப்பட்டதாக ஒரு செய்தி வந்துச்சு, அது குறித்தும் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
அஹ், சீமான் அவர்கள் வந்து ஒரு சமீபத்தில் அந்த மிகப்பெரிய அளவில் பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி ஒரு திமுகவுக்கு பெரிய அச்சுறுத்தல் மாதிரி பண்ணியிருக்காரு. ஏன் திடீர்னு சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நில மீட்பும் அப்படிங்கிற கூட்டத்தை ஏன் ஏற்பாடு பண்ணார்?
இல்லை, இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நில மீட்பும் நம்ம இன்னைக்கு நேற்று பேசுவதில்லை. கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னால் இருந்தே நம்ம வந்து இந்த பஞ்சமி நிலங்கள் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் கொடுக்கப்பட்டது. அதுக்கு பின்பாக கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக இருந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்த நிலம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கப்பட்டது. இப்போ எப்படி ஒரு கரையான் வந்து ஒரு மரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும், அதே போல் இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பஞ்சமி நிலத்தை வந்து பட்டியல் சமூக மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு நம்ம ஏன் கேட்குறோன்னா, ஒவ்வொரு குடியை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு தனித்துவமாக நம்ம கொடுக்கணும். இப்போ தொடர்ச்சியாக அண்ணன் பல இடங்களில் சொல்லக்கூடியது ஒரே ஒரு கருத்து தான். பத்து பேர் இருக்கிற வீட்டில் பத்து பேருக்கான சாப்பாடு கூட, அஞ்சு பேர் இருக்கிற வீட்டில் அஞ்சு பேருக்கான சாப்பாடு கூட. இப்போ தொடர்ச்சியாக வன்னியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தா தான் அவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு தேவையா, இல்லை ஒம்பது விழுக்காடு போதுமா, இல்லை பதினஞ்சு விழுக்காடு வேணுமாங்கிறத கணக்கெடுப்பு எடுப்பதன் மூலமாக தான் நம்ம வந்து சரியாக கொடுக்க முடியும். நீங்கள் பாட்டுக்கு வந்து பட்டியல் சமூக மக்கள்கிட்ட இருக்கிற பதினஞ்சு பதினெட்டு விழுக்காடுல மூன்று விழுக்காடு எடுத்து அருந்ததியர்களுக்கு கொடுப்பது, திடீர்னு உள்ஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுப்பது, இப்படி எல்லாமே ஒரு தவறானதாக இருக்குது. முதல்ல அளந்து கொடுங்க, அள்ளி கொடுக்காதீங்க, எண்ணி கொடுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். அதன் அடிப்படையில் இதை தொடர்ச்சியாக பல காலங்களுக்கு முன்பாகவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு முன்பாகவே நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் யாருமே வந்து பெரிய அளவில் இதை முன்னெடுத்து ஒரு பேரணியாக, ஒரு பொதுக்கூட்டமாக, இன்னும் சொல்லணும்னா அனைத்து சமுதாய மக்களையும் இணைத்து இப்போ ஒரு பட்டியல் சமூக மக்களுடைய பிரச்சனைக்கு அவர்கள் மட்டும்தான் போராடணுங்கிற காலகட்டத்தை இல்லாமல் அவர்களுடைய பிரச்சனைக்கு ஒட்டுமொத்த tamil சமூகமும் இங்கே போராடும். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ பிற சமூகத்தை சார்ந்தவர்களோ அனைவர்களுமே சேர்ந்து நம்ம இங்கே போராடுவோம், வாங்க எல்லாரும் தமிழர்களாக ஒன்றா நிற்போம் அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் தான் இதை வந்து பெரிய அளவில் கையில் எடுத்திருக்காரு. இதை கையில் எடுத்ததுக்கு பின்பாக இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் பேச்சு பொருளாகுது. பஞ்சமி நிலம்னா என்ன? இதற்கு முன்பாக எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் பஞ்சமி நிலங்களை பற்றி பேசினாலும் இன்னைக்கு நிறைய இடங்களை நான் பார்க்குறேன், நிறைய இளைய சமுதாய பிள்ளைகள்லாம் என்கிட்டே கேட்குறாங்க, இல்லை பஞ்சமி நிலம்னா என்ன, அந்த நிலம் வந்து யார் கொடுத்தா, யாருக்காக கொடுக்கப்பட்டது, அது ஏன் வந்து இன்னைக்கு அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு கேட்கப்படும் போது அந்த வரலாறை வந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அதுவும் சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு பேச்சு பொருளாக பேசப்படுகிறது. அப்போ இது வந்து இன்றைய தேவையில இங்கே திராவிடம்ங்கிற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி இங்கே tamil தேசிய அரசியலை வந்து வீழ்த்திடணும். இங்கே திராவிடம் தான் இங்கே எல்லாமே, திராவிடம் தான் படிக்க வைத்தது, திராவிடம் தான் உங்களை வந்து சாப்பிட வைத்தது, திராவிடம் தான் உங்களுக்கு சோறு போட்டது, திராவிடம் தான் உங்களுக்கு கோமணம் கட்டி விட்டது, திராவிடம் தான் உங்களுக்கு பல்லு விளக்கி விட்டதுன்னு சொல்லும்போது தான் எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் எடுத்து அந்த வரலாறுகளை எடுத்து படிக்கும்போது பல காலங்களாக நாங்கள் இங்கே இருந்தவங்க எங்களை நீங்கள் வந்து அடிமையாக்கி எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மொழியையும் எங்கள்கிட்ட இருந்து மறைச்சி வரலாறை மறைத்து திராவிடம்ங்கிற ஒன்றை உள்ளே கொண்டு வந்து புகுத்துறீங்க. அப்போ இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்கிறத tamil தேசிய பாதையை நோக்கி மீண்டும் நாங்கள் படையெடுக்கும் போது இந்த வரலாறுகளை படிக்கிறோம்.
இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு வந்து அங்கே கூட்டுற கூட்டத்தில் எல்லாருமே சாதிய கட்சிகளாக தானே இருக்குது அப்படிங்கிறது தானே இப்போ சமீபத்தில் சீமான் அவர்கள் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு. சாதிய சாதி கட்சிகளை வச்சு எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும்?
இல்லை, அது ஒரு மேட்டர் பாருங்க. இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ சாதிய கட்சிகள் அப்படிங்கிறதுனால முக்கியமாக இதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் போராட வேண்டியது இந்த சாதிய அமைப்புகள் தான். அண்ணன் சீமான் அவர்களே மேடையில் பேசும்போது ஒன்று சொன்னார், சாதி வாரியாக கணக்கெடுப்பு எடுத்து அவன் அவனோட தேவையை அந்த அரசு பூர்த்தி பண்ணிடுச்சுன்னா சாதிய கட்சிங்கிறது ஒன்று காணாமையே போயிடும்.
ம்.
இப்போ சாதி கட்சிகள் என்ன பண்ணுது?
அவங்களுக்கு உரிமை என்னன்னு கேட்குது.
எங்க எங்களோட உரிமை எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு வேணும், எங்களுக்கு ஏழு புள்ளி எட்டு வேணும், ஆ நாலு கோடி இல்லை ஐம்பது கோடி கூட சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், நாங்கள் வந்து ஒரு கோடி இருக்கோம், அஞ்சு கோடி இருக்கோம்லாம் சொல்கிறாங்க.
ஏன்னா பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கும். ஓகே, ஒட்டுமொத்தமாக இந்த த இந்த நாட்டில் வந்து தமிழர்கள் இருக்கோம். நாங்கள் ஒருத்தன் ரெண்டு கோடிங்கிறான், ஒருத்தன் மூணு கோடிங்கிறான், ஒருத்தன் அஞ்சு கோடிங்கிறான். வாங்க அளந்து பார்த்துருவோம், எத்தனை கோடி யார் இருக்கான்னு அளந்து பார்த்துருவோம். இப்போ ஒவ்வொரு குடிகளை சார்ந்தவர்களுக்கும் அந்தந்த தேவைகள் வந்து சரியாக போயிடுச்சுன்னா அவங்க போராட வேண்டிய தேவையே இருக்காத. இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக பத்து புள்ளி அஞ்சு வேணுங்கிறது தான் பேசுறாரு. யார் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்குறீங்களோ அவங்க கூட நான் கூட்டணிக்கு வரேன்ப்பா, ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசிட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லையே.
ம்.
இதுதானே நாங்கள் இங்கே பேசுகிறோம். அப்போ என்னன்னா இங்கே வந்து tamil குடிகள் எல்லாருமே ஒவ்வொரு சாதிய கட்சிகளாக ஒவ்வொரு சாதிய அடையாளங்களாக இருக்கும்போது இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சாதிய கட்சியை சார்ந்தவர்கள் இன்னொரு சா சா சாதிய கட்சி தலைவரோட போய் நிற்க மாட்டார்.
ஆமா.
அவர் கூட்டத்தில் பங்கெடுத்த இவர் போய் பங்கெடுக்க மாட்டாருன்ற ஒரு சூழல் இருந்ததுல. அதை தானே இத்தனை காலமாக திராவிட கட்சிகளை சார்ந்தவர்கள் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நாடார், தேவர், தேவேந்திரர், அதுக்கப்புறம் வன்னியர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இன்னும் பல பிற இன்னும் பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு அணியில் சேர்ந்து தமிழர்கள் என்ற ஒற்றுமையில வந்து நிற்கிறாங்கல்ல. அன்னைக்கு வந்து எல்லாருமே அண்ணன் சீமானுக்காக நாங்கள் உறுதுணையாக நிற்போம்னு சொல்கிறாங்களே. அப்போ என்னன்னா அத்தனை சாதி அமைப்புகளை சார்ந்தவர்களும் அண்ணன் சீமானுக்கு உறுதுணையாக நிற்கும் போது அனைத்து தமிழர்களும் சேர்ந்து ஒரு தமிழனுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியாச்சுல இன்னைக்கு அரசியல். இது இன்னைக்கு திமுகவை தூங்க விடாம திராவிட கூட்டத்தை கதற விட்டுக்கிட்டு பதற விட்டுட்டு நேற்று கூட திருமுருகன் காந்தி வந்து முழக்கமிடுறாரு, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்குன்னு. அதை போய் அறிவாலய வாசலில் போயிட்டு, ஐயா ஸ்டாலின் வீட்டு வாசலில் போயிட்டு தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே உரித்தானதுன்னு சொல்லி பேசுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது அங்கே பேசாமல் எங்கேயோ ஒரு இடத்துல மூளை போட்டுட்டு திருமுருகன் காந்தி அவர்கள் கத்திட்டு இருக்காரு. அதுதான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
இன்னொரு இது என்னன்னா, தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில யார் வெளியேறினாங்கன்னா அவங்க குறித்து வந்து ஊடகங்கள்ல வந்து வெளியில பயங்கரமா பரப்பப்படுது. ஆனா அன்னைக்கு நடந்த கூட்டம் வந்து யாரும் ஊடகங்கள் வந்து ஒளிபரப்பல அப்படிங்கிற வருத்தம் வந்து நாம் தமிழர் கட்சிகிட்ட இருக்கு. ஏன் அதை மறைக்கிறாங்க?
இல்லை, எப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து கிளை செயலாளர் யாராவது ஒருத்தவங்க வெளியில் போனால் கூட உடனடியாக குணசேகரன் அவர்களோ இல்லை கார்த்திகை செல்வன் அவர்களோ உடனடியாக அவருக்கு ஃபோன் அடித்து வாங்க உங்களை நாங்கள் பேட்டி எடுக்கிறோம்னு கூப்பிட்டு பேட்டியெல்லாம் எடுத்து பெரிய அளவில் ஒளிபரப்பு பண்ணி அதை ஷார்ட்ஸாக எடுத்து போட்டு விட்டு எல்லா சேனல்லையும் பரப்புவாங்க.
ம்.
இன்னும் இந்த அறிவாலய வாசலில் நிற்கக்கூடிய அந்த காவலாளர்கள்லாம் காவலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே அதை ட்விட்டரில் போட்டு அதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் பலாயிரம் பேர் உள்ளே வந்து இணையிறாங்க. இப்போ சமீபத்தில் அண்ணன் அதியமான் கந்தசாமி அவர்கள் வந்து இணைந்தார்.
ம்.
அதற்கு பின்பாக பார்த்தீங்கன்னா தீரன் திருமுருகன் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியவே கொண்டு வந்து த tamil தேசிய கட்சி அவர் வந்து இணைச்சார்.
சேர்த்தார். ஆமாம்.
இன்னும் பல தலைவர்கள் உள்ளே வராங்க.
அருள்ராம் சமீபத்தில் வந்தார்,
ம் ஆமாம், அவர் அருள்ராம் அவர்களும் உள்ளே வந்தார். இப்படி பல பேர் உள்ளே வர்றது இதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. கியா பே விஸ்வநாதம் அவர்களுடைய பே பேத்தி அவங்களும் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சு இதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டாங்க.
இணைந்தார்.
இப்போ இப்போ இந்த பேரணியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலி, நாம் தமிழர் கட்சியினுடைய அஸ்திவாரம் காலி, நாம் தமிழர் கட்சி இனிமேல் ஒருபோதும் அந்த எட்டு புள்ளி ரெண்டு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெறாது, ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்குவதே கஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். ஆனால் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது நம்ம எதிர்பார்த்ததை விட இவ்வளோ கூட்டம் வருது, அது எப்படி சீமானுக்கு மட்டும் பணம் கொடுக்காம காசு கொடுக்காம கோட்டை கொடுக்காம கோழி பிரியாணி கொடுக்காம இவ்வளோ கூட்டம் வருங்கும் போது இது திராவிட கூட்டத்தை பெரிய அளவில் பாதிக்கும். எதெல்லாம் சீமானுக்கு எதிராக இவங்க செய்யணும்னு நினைச்சாங்களோ ஒன்றும் இல்லைங்க. சீமான் வந்து காவல் இது விமான நிலையத்திலேருந்து வளசரவாக்கம் காவல் நிலையம் வர வரைக்கும் எவ்வளோ பேர் வந்து ஒளிபரப்பு பண்ணாங்க அந்த செய்தி.
ம்.
அது ரொம்ப நாட்டுக்கு முக்கியமான ஒரு செய்தியா? இல்லை.
இல்ல.
ஒரு வழக்குக்காக அவர் போறாரு, காவல் நிலையம் போறாரு. ஆனால் அதை வந்து பெரிய அளவில் பேசுனீங்க. அதுவும் சீமான் அவர்களுக்கு ஒரு பணம் கொடுக்காம செய்யப்பட்ட ஒரு மார்க்கெட்டிங் மாரி தான் இருந்தது.
விளம்பரம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த tamil சமூகத்துக்கு அவசியமானது. பஞ்சமி நில மீட்பு ரொம்ப மிக அவசியமானது. ஆனால் இன்னைக்கு பஞ்சமி நிலம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. இன்னும் குறிப்பாக சொன்னால் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள்லாம் பேசும்போது சொன்னாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு கூட சொன்னாங்க, இது எங்கள் சமுதாய மக்களே இதை வந்து போராட மாட்டேங்கிறாங்க, ஆனால் அனைத்து சமுதாயத்தையும் சேர்த்து எங்க எங்களுக்காக சீமான் போராடிட்டாரு, இனிமேல் எங்களுக்கு நிலமும் தேவையில்ல, ஒரு மயிரும் தேவையில்ல, இந்த ஒத்துமையாக ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டால சீமான் அவர்கள் உருவாக்கிட்டாரு, அந்த ஒற்றுமையே எங்களுக்கு போதும் அப்படின்லாம் பேசக்கூடிய காட்சிகளை பார்த்தோம்.
சீமான் உரை.
அதனால இதெல்லாம் வந்து ஒளிபரப்பு பண்ண மாட்டாங்க. இதுவே நாளைக்கு வேற யாராவது கட்சியிலேருந்து வெளியில போனாங்கன்னா உடனடியாக அவங்க குணசேகரன் அவர்கள் ஃபோன் அடிச்சு பேசி உடனே பேட்டி எடுப்பார்.
ம். இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர் சமீபத்தில் இப்ப நீங்க பேசுனீங்களே, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து மேடையில பேசுறப்ப அதுக்கு அந்த நேரத்துல வந்து அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லி அங்க மிரட்டல் விட்டதாகவும், அவர் பேசுறது வந்து ஏன் வந்து அந்த சமூகத்துக்கு ஒன்று பெரிய பயமா இருக்கு, என்ன பிரச்சனை?
இல்லை, ஒன்றும் பிரச்சனைனா திருப்போரூர் தொகுதியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க.
ம்.
தொடர்ச்சியாக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நிறைய இடங்கள்ல அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக ரெண்டு பேரும் ஒரே சமூகமாக இருந்தாலும் அந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவினுடைய அடிமையாக இருக்காரு, இது வந்து தவறு, அவர் திமுகவுக்கு வந்து அறிவாலய வாசலில் நிற்கிறாரு, எங்கள் சமூக மக்களுக்காக எதுவுமே பேசலை அப்படின்னு சொன்ன காட்சிகளை பார்த்தோம். அதே போல் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது பறையன் என்று சொல்லிக்கொண்டு யாராவது வந்தாலும் செருப்பால் அடியுங்கள், இன்னும் நிறைய பேர் மேக்கப் போட்டு உட்காந்துக்கிட்டு மீடியாவில் உட்காந்து பேசுகிறாங்கன்னு திருமாவளவன் அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும்.
ம்.
இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வார்த்தை போர்கள் போயிட்டு இருந்தது. இந்த சூழலில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக விசிகவையும் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் விமர்சனம் வைக்கிறாரு. அந்த விமர்சனமும் கருத்தியல் ரீதியாக கொள்கை ரீதியாக தான் வைக்கிறார். நீங்கள் ஏன் திமுகவில் போய் கூட்டணியில் இருக்கீங்க, இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்குது, இதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஆனால் திருப்போரூர் விசிகவோட சட்டமன்ற தொகுதி, அதுக்குள்ளே வந்து எங்கள் தலைவரை பற்றி ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது, ஏர்போர்ட் மூர்த்தி நாம் தமிழர் மேடையில் வந்து பேசிட்டாருன்னா நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் பண்ணணும்னு ஒரு நாலு பேர், அந்த நாலு பேருமே அப்பா ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுக்கடையை திறந்து வைத்து விற்கப்பட்ட அந்த மதுவை அருந்து விட்டு அதே விசிகவினுடைய துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கு கூட ஒரு திமுக, ஏன்னா அவங்க கூட்டணியில் இருக்காங்களே, திமுக காரங்க கூட வந்தால் தானே நாங்கள் பயந்துருவோம்.
ம். அந்த அந்த இடத்துலயே வந்து பிரச்சனை பண்ணாங்களா?
ஆமாம், அந்த இடத்துலயே அந்த இடத்துலனா அந்த திரு அந்த முனையில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய சிலை ஒன்று இருக்குது, அந்த ரவுண்டானா கிட்ட, அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு நின்றுட்டு கத்த ஆரம்பிச்சோன்னே அப்புறம் எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்டோம்னா காவலாளர் காவலர்கள்லாம் வந்துட்டு பேசணுன்னா அப்புறம் டிஎஸ்பி வந்தார்.
சில
வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு ஏர்போர்ட் மூர்த்தி பேசக்கூடாது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் முத்துப்பாண்டி அப்புறம் போன்றவர்கள்லாம் நிறைய பேர் அங்கே போய் பேசி பேச்சுவார்த்தை பண்ணோன்னா அவங்க வந்து காவலர்கள் வந்து அவங்களை பேசி வெளில அனுப்பிட்டாங்க.
ம்.
ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இதே மாதிரி கொலை மிரட்டல், ஆபாசமான வார்த்தைகளை பேசுவது, அலைபேசியில் எடுத்து பேசுவது, நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து மேடையில் நிற்கக்கூடாது, அதனால தமிழர்கள் ஒற்றுமையாக சேர்ந்துடக்கூடாது.
ம். ம். இல்லை, ஏன் அவருக்கு நாம் தமிழர் கட்சியில அவர் வந்து ஆதரவான நிலைப்பாடு எடுத்ததுக்கு பிறகு தான் அந்த மாதிரி வந்து கொலை மிரட்டல்கள் இந்த மாதிரிலாம் வருதா?
இப்போ இல்லை, ஆமாம், ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபோனில் பேசுவாங்க, திட்டுவாங்க, இப்படிலாம் இருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அவர் ஏறும்போது ஒட்டுமொத்த tamil சமூகமும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேசக்கூடியதை சீக்கிரமாக போய் சேருது. இப்போ நிறைய மீடியாக்கள் அவர் உட்காந்து பேசியிருந்தாலும் நாம் தமிழர் மேடைகளில் பேசும்போது அவர் ஒரு பிரச்சனையையும் அந்த சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளையும் இழைக்கப்பட்ட அநீதிகளை பேசும்போது அது இன்னும் சீக்கிரமாக போய் மக்கள்கிட்ட போய் சேருதில்ல. அப்போ என்னன்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து திமுக செய்யக்கூடிய தவறுகளை வெளியில பேசுறாரு, நான் என்னன்னா அறிவாலய வாசல்ல நின்றுக்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்கேன், இவர் எப்படி நாம் தமிழர் மேடையில் போய் பேசலாங்கிற ஒரு கோபம் தான்.
ம். அதனாலதான் மிரட்டல் விடுறாங்க அப்படிங்கிற.
அதனாலதான் மிரட்டல்.
இல்லை, இதை இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்கள் திருமாவளவனை வந்து நேரடியாக விமர்சனம் பண்ணாம ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சு விமர்சனம் பண்ணி அவர் வந்து ரசிக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, இது அண்ணன் திருமாவளவன் வேணும் என்றால் பிறந்தநாள் நிகழ்வுல ஒரு பொண்ணை வந்து கவிதை படிக்க சொல்லி அதை வந்து சீமான் அவர்களை விமர்சனம் பண்ண வச்சு அவர் வேணால் கைத்தட்டி ரசிக்கலாமே தவிர அந்த இழிவான ஒரு புத்தியோ அந்த இழிவான ஒரு செயலோ அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒருபோதுமே கிடையாது. எப்போதுமே அவர் வந்து நீங்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ அண்ணன் ராமதாஸ் அவர்களையோ அண்ணன் வேல்முருகன் அவர்களையோ இப்படி தமிழ் சமூகத்தை சார்ந்த தலைவர்களை ஒருபோதுமே விமர்சனம் செய்வது அண்ணன் சீமான் அவர்கள் எப்போதுமே ஏற்க மாட்டார். அதையும் மீறி தம்பிகள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கோபத்தில் வந்து பேசுவதாக தான் இருக்குமே தவிர அப்படிதான். ஆனால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எந்த இடத்துலையுமே வந்து திருமாவளவன் அண்ணனை நீங்கள் பேசுங்க. தனிப்பட்ட முறையில் நானே இருக்கேன். நானே இருக்கும் போதே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, வேணாம் நம்ம அண்ணனை என்னதான் இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் அண்ணன் நம்மகிட்ட திரும்ப வருவார், இன்னைக்கு வந்து ஏதோ திமுக கூட இருக்காரு, நம்ம பேச வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவராக பேசுவது தான். இது வந்து சீமான் அவர்கள் சொல்லி கொடுத்தோ
ஆனால் நாம் தமிழர் மேடையில பேசுறாருல, அது வந்து சீமான் அவர்கள் அலோவ் பண்ற மாதிரி தானே அது?
இல்லை, அப்படி இல்லை. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து தானே. அவர் ஒரு கட்சியை சார்ந்தவர். அவர் ஒரு புரட்சி தமிழகம் பறையர் பேரவைன்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் கட்சியினுடைய கருத்தாக தான் இதை பேசுறாரு. இப்போ இதே வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் நிகழ்வு நடந்தது. அதில் ஒரு பெண்மணி வந்து கவிதை எழுதினாங்க. இந்த கவிதையை வந்து அண்ணன் திருமாவளவன் தான் எழுதி கொடுத்து சீமான் அவர்கள் இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னா அண்ணன் திருமாவளவன் ஏற்றுப்பாரா?
ம். அது போலதான் இதை சொல்றீங்க.
அதே போல தான் இப்போ அவருடைய கருத்தை அவர் பேசுறாரு. இதுக்காக நாம் தமிழர் கட்சி சொல்லணும். இப்போ நாம் தமிழர் கட்சியில் மேடையில் பேசுறாரு. இப்போ நாம் தமிழர் மேடையில் அவர் பேசாமல் வேற மேடையில் பேசணும், அதை தானே பேச போறாரு.
ம், ம். இப்போ இந்த கூட்டத்தால நாம் தமிழர் கட்சிக்கு என்ன மாதிரியான வளர்ச்சி வரும்னு நினைக்கிறீங்க? இந்த பொதுக்கூட்டம் நடந்தது, இந்த இதெல்லாம் சேர்ந்ததுனால.
இல்லை, இப்போ இந்த பொதுக்கூட்டம்னு இல்லை, நாம் தமிழர் கட்சி கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்களுமே ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் திரும்பி பார்க்க வைக்கிது. என்ன காரணம்னா, திடீர்னு தென்காசி போறாரு, மலைகளை வெட்டாத அப்படின்னு சொல்லி கூட்டம் போறாரு. ரோட்டில் போகிறவங்க ஒரு நாள் நின்றுட்டு மலையை வெட்டினா என்ன பிரச்சனைன்னு கேட்குறான். ஓ, இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுமாங்கிறத காது கொடுத்து கேட்குறான். இங்கே நிலத்தடியில் வந்து ஆழ்துளை கிணறுகள் மூலியமாகவோ ராட்சச இயந்திரங்கள் மூலியமாக நீங்கள் வந்து தண்ணியை வந்து எடுக்கிறீங்க. சரி, ஆயிரம் அடிக்கு கீழே நீ போர் போட்டு தண்ணி எடுத்துட்ட, நூறு அடிக்கு கீழே போகாத மரங்கள் வந்து எப்படி வாழும்? இங்கே மரங்கள் வாழலாம்னா நீ எப்படி வாழ்வாங்கிறது சீமான் கேட்குறாரு. அதை சிந்திச்சு பார்க்கும்போது அப்போ சீமான் சொல்வது சரியாதாங்கன்னு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அப்போ சீமானோட பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதிவாரி கணக்கெடுப்புன்னு நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏய் திராவிடம் தான் இங்கே சாதியை ஒழிச்சிருச்சப்பா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால என்னப்பா ஆக போகுது, அதெல்லாம் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு வந்தாப்பா உருவாக்கும் அப்படின்னு நினைக்கும் போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் என்ன நன்மைகள் இருக்கு, அந்த நன்மைகள் இருக்கிறதுனால இவ்வளவு விஷயங்கள் நடக்குங்கிறத சீமான் அவர்கள் தெளிவாக பேசும்போது அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதே போல் பஞ்சமி நிலம் மீட்பு. இந்த பஞ்சமி நிலம் மீட்புனா என்ன, பஞ்சமி நிலம்னா யாருக்காக கொடுக்கப்படுதுன்னு பேசும்போது அதையும் ஒரு தரப்பு மக்கள் வந்து உள்வாங்கிக்கிறாங்கன்னா அப்போ சீமானோட அரசியலை வந்து எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா மற்ற தலைவர்லாம் மேடையில் ஏறினா நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம் இதை செய்வோம், ஃப்ரிட்ஜு கொடுப்போம், கிரைண்டர் கொடுப்போம், வாஷிங் மிஷின் கொடுப்போங்கிறான். ஆனால் சீமான் வந்து தரமான கல்வி கொடுப்போம், தரமான மருத்துவம் கொடுப்போம், தரமான நீர் கொடுப்போங்கிறான். அப்போ நமக்கான தேவை என்னன்னா தரமான மருத்துவம். தரமான மருத்துவம் நம்ம கிடைச்சிச்சுன்னா நம்ம ஏன் கடை வாங்க போகிறோம்? நமக்கு வந்து ஒரு உடல் பரிசோதனைக்கு போகிறோம். அரசு மருத்துவமனை தரமாக இருந்தால் நம்ம ஏன் தனியார் மருத்துவமனைக்கு போகிறோம்? அரசு பள்ளிக்கூடங்கள் தரமான முறையில் இருந்துச்சுன்னா நம்ம ஏன் வந்து நம்மளோட குழந்தைகளை வந்து சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் சேர்க்கணும், இல்லை மெட்ரிகுலேஷனில் சேர்க்கணும்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ அரசு க கல்லூரிகள் தரமாக இருந்தால் ஏன் தனியார் கல்லூரிகளுக்கு போகிறாங்க? அரசு பேருந்து தரமாக இருந்துச்சுன்னா ஏன் தனியார் பேருந்தில் போக போகிறாங்க? அப்போ எதுலேயுமே இங்கே அரசு தரமற்ற முறையில் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருதுல்ல மக்களுக்கு. அப்போ சீமான் சொல்வது சரி, சரி சீமானுக்கு ஆட்சிக்கு வந்தால் ஒரு முறை வாக்கு செலுத்தி பார்ப்போம் அப்படின்னு சீமான் அவர்களை வந்து நிறைய பேர் பேசி பேச்சை வந்து ரசிக்கிறாங்க. காலப்போக்கில் அது வாக்குகளாக மாறும்.
கூடுதலாக இன்னொரு கேள்வி என்னன்னா, நாம் தமிழ் கட்சியில் தொடர்ந்து எல்லாரும் வெளியேறிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி செய்தியை பார்த்துருந்தோம். இப்போ சமீப காலமாக நிறைய பேர் வந்து கட்சிக்குள்ளே இணையறாங்க. நிறைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து சீமான் அவர்கள் அறிவிச்சிட்டு இருக்காரு. என்ன மாற்றம் நாம் தமிழ் கட்சியில் நடக்குதுங்க?
நாம் தமிழர் கட்சியில் ஒரு மாற்றமும் இல்லை. எப்போதும் போல நாம் தமிழர் கட்சி என்பது கட்சி அல்ல, அது ஒரு குடும்பம். இப்போ குடும்பத்துக்குள்ளே அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஆயிரம் கருத்து முரண்கள் இருக்கலாம், இல்லை சில மன வருத்தங்கள் இருக்கலாம். அந்த மன வருத்தத்தில் வெளியில் போனவங்க போயிட்டு அவங்க தமிழ் தேசிய பாதையை தவிர்த்து வேறு ஒரு பாதைக்குள்ளே போகாமல் இருப்பவர்கள் இன்னமும் இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சிலர் மட்டும்தான் வந்து வேறு ஒரு அரசியலுக்குள்ளே போனாலும் சிலர் வந்து இன்னமும் அந்த தமிழ் தேசிய பாதையில் இயக்க இயக்கத்தோடையோ இல்லை வேறு ஒரு தமிழ் தேசிய கட்சியோடையோ சேர்ந்து பயணிக்கிறாங்க.
நீங்க
ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே சீமான் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் இதெல்லாம் பார்க்கும்போது என் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் முதல்ல வந்து நிற்பேன். எனக்கும் என் அண்ணனுக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் என் அண்ணன்ட்ட வந்து வேற ஒருத்தன் பிரச்சனை பண்ணும்போது நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன்? அப்போ பெரியாருடைய விடயமாக இருக்கட்டும், இல்லை பல விஷயங்களாக இருக்கட்டும், சீமான் மேலே தொடர்ச்சியாக வழக்குகள், தொடர்ச்சியாக அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் உள்ளாக்கப்படும் போது அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த திராவிடம் என்பது இங்கே தமிழ் தேசியத்தில் ஒருத்தன் வளர்ந்து வரும்போது அவனை நீங்கள் அடக்க ஒடுக்க பார்க்குறீங்கன்னா நான் இப்போது அண்ணனோடு நிற்பது தான் சரின்னு சொல்லிட்டு விலகி போன தமிழ்கள் எல்லாம் திரும்ப மீண்டும் உள்ளுக்குள்ளே வராங்க. இப்போ கூட சமீபத்தில் அண்ணன் தீரன் திருமுருகன் அவர்களும் வந்து தன்னுடைய கட்சியை வந்து நாம் தமிழர் கட்சியோட இணைச்சிருந்தார். நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் அருள்ராம் அவர்கள், அதியமான் கந்தசாமி, இன்னும் நிறைய பேர் வந்து உள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் சொல்லணும்னா தஞ்சாவூரில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு நல்லதுரை அவர்களும் மீண்டும் கட்சிக்குள்ளே வராரு. இப்படி பல பேர் வந்து பல மாவட்டங்களில் வேணாம்னு விலகி போய் ஏதோ ஒரு அமைப்பில் சேர்ந்துருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி ஒரு தேவையாக தேவையான ஒன்றா இருக்குது அப்படிங்கும்போது மீண்டும் நாம் தமிழருக்குள்ளே வராங்க.
ம் இல்லை, இப்போ விஜய் வராரு. விஜயை மீறி நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஒரு ஒரு பெரிய அளவில் மாற்றம் உண்டு பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக ஒன்று பண்ணுவீங்க. விஜய் என்ன அவ்வளோ பெரிய புரட்சிவாதியா இல்லை அரசியல்வாதியா?
இல்லை, விஜய் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படிங்கிறாங்க.
என்ன கரிஸ்மேட்டிக் லீடர்? மண்டையில் ஏதாவது நான் என்ன கேட்குறேன், விஜய்க்கு மண்டையில் ஏதாவது ஒன்று இருந்தால் பிரசாந்த் கிஷோர் கூப்பிட வேண்டிய தேவையில்லையா?
அப்படிதான்.
தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதி இருக்குது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இந்த தொகுதியில் எந்தெந்த மக்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான இந்த மொழிக்குமான பிரச்சனை என்னன்னு பேச தெரியாத விஜய் இது வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியல. அப்படிப்பட்ட விஜய் பிரசாந்த் கிஷோர் அழைச்சிட்டு வந்து அவருக்கு பல கோடி ரூபாய் ஊதியம் கொடுத்து அவரை வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக வச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியும்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கப்ப? ஒன்றுமே தெரியலன்னு தானே அர்த்தம்.
இல்லை, விஜய் ஒரு ஒரு அறிக்கை விட்டாலே அது வந்து இந்திய அளவில் பெரிய செய்தி ஆகுது.
அது அப்படிதான் இருக்கும். கமலஹாசன் வரும்போதுமே அப்படிதான் இருந்துச்சு. இப்போ ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்குள்ள வரும்போது அவர் வருவாரா வரமாட்டாரா, பாபா முத்திரையை காட்டும் போதும் சரி, நான் வருவேன்னு சொல்லும் போதும் சரி, கமலஹாசன் அவர்கள் உள்ளே வரும்போது மையம்னு ஆரம்பிக்கும் போதும் சரி, அந்த மையத்தை மௌத்தாக்கி அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ அதே போல் அந்த தாவாக்காவையும் சீக்கிரம் போட்டு மூடிடுவாங்க.
ம் ம்
ஏன்னா அவர் செய்யக்கூடிய அரசியல் அப்படி தான் இருக்குது. ஒரு அரசியல் என்பது முதல்ல எப்படி இருக்குன்னா அந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலாக இருக்கணும். முதல்ல ஒரு அரசியல்வாதி தன்னை நேரடியாக மக்களோடு கனெக்ட் செஞ்சுக்கணும். இப்போ ஒரு பிரச்சனை அப்படின்னா பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைனா நீங்கள் கேரவனில் ஏரியா உட்காந்துக்கிட்டு அந்த கேரவனில் நின்று கை காட்டிட்டு போகிறது அரசியல் இல்லை. களத்தில் இறங்கி அந்த மக்களோடு போகணும், பேசணும், பழகணும், அந்த மண்ணில் உங்களுடைய காலடி தடம் படணும், அந்த காற்றை நீங்கள் சுவாசிக்கணும், அந்த மக்களோடு நீங்கள் சேர்ந்து வாழும்போது தான் அந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டுகளமாக நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டு, அதை விட்ட கேரவன், கேரவன் விட்ட காரு, அதை விட்ட வீடு, இப்படியே போயிட்டு இருந்தீங்க. எப்போ களத்தில் வந்து இறங்கி பேசுவீங்க? இப்போ சீமான் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுவாருங்க.
பேசி முடிச்சுட்டு அவர் இறங்கி போகும்போது அவரால் முடியாது, அப்படியே வேர்த்து ஊற்றி அந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியில் நனைச்சி போட்ட மாதிரி இருக்கும். நடக்க முடியாமல் நடந்து போய் வாகனத்தில் ஏறி போகிற காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். எத்தனையோ இடங்கள்ல அவர் பேரணி, ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் வெயிலில் நின்று பேசுவார். எந்த இடத்துலையுமே குளிரூட்டப்பட்ட ஏசி வச்சாரு, இல்லை ஏசி வச்சு பேசினாரு எந்தாவது ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டில் அரசியல்வாதியில் நீங்கள் அண்ணன் திருமாவளவன் கூட எடுத்துக்கங்க, அவர் கூட இதுமாரி பண்ணதில்லை. அண்ணன் திருமாவளவனுடைய மேடைகளில் நிறைய இடங்கள்ல நான் வந்து இந்த குளிரூட்டப்பட்ட இது ஏசிகளை நான் பார்த்துருக்கேன், அந்த ஏர் கூலர்களை பார்த்துருக்கேன்.
ஏர்கூலர். ஆ, ஆ.
ஆனால் சீமானுடைய கூட்டங்கள் எங்கேயுமே அது இருக்காது. அதே போல் விஜய் அவர்கள் அரசியல் பண்ணிடுவாரா? இல்லை இந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, இனத்தோடைய பிரச்சனை என்ன, மண்ணோட பிரச்சனை என்ன, எல்லாத்தையும் பற்றி சீமான் பேசுகிறாருல, இது விஜய் அவர்கள் பேசுவாரா? பேச முடியுமா? முடியாது.
இல்ல, ஆனா வந்து அவர் வந்தா சீமான் அவர்களுக்கு பாதிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓ ஓட்டு குறையும்லாம் சொல்றாங்கல்ல.
இல்லை, வாய்ப்பு இல்லைங்க. எப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த யாருமே வந்து சீமான் வந்து ஒரு பெரிய ஸ்டாரு, சீமான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, அதுக்காக நான் வாக்களிக்கிறேன்னு நான் வாக்களிக்கல. சீமான் பேசக்கூடிய அரசியல் சரியா இருக்கு, இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் இனத்தையும் அவர் ரொம்ப தூய்மையாக நேசிக்கிறாரு அப்படின்னு இது அனைத்தையும் நேசிக்கக்கூடியவன் தான் சீமானுக்கு வாக்கு செலுத்துறானே தவிர வேற யாருமே வந்து திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை, சரி சீமானுக்கு போட்டு பார்ப்போம்லாம் யாரும் போடல. சீமானுடைய அரசியலும் தத்துவங்களும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான் சீமானுக்கு வாக்கு செலுத்துறாங்களே தவிர அந்த இடத்துல ஒருபோதுமே வந்து நான் இப்பவும் சொல்றேன், முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கல நாம் தமிழ் கட்சி. அந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை ஒரு வாக்கு கூட வேணாலும் போகுமே தவிர ஒரு வாக்கு குறையாது. அதனால விஜய் வர்றதுனால சீமானுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. விஜய் வராமல் இருந்திருந்தால் சீமான் அவர்கள் இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்றிருப்பாரு. ஆனா வராததுனால அந்த விஜய் ரசிகர்களுடைய வாக்கு வேணா விஜய்க்கு போகும்.
விஜய் ரசிகர்கள் வாக்கு தான் குறையுங்கிறீங்க.
விஜய் ரசிகர்களுடைய வாக்குகள் தான்.
ஆனா அந்த மாற்று சம் மாற்று எனக்கு இது வந்து மூன்றாவது கட்சியா அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணாங்க வந்து இப்ப ரெண்டு ஆப்ஷன்ல இருக்கு, விஜயோ இல்ல சீமானோ அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அதாவது ஒரு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு புதுசாக ஒரு கடை திறக்கும் போது அங்கே கூட்டம் இருக்கும்.
ம், ம்.
இப்போ ஒரு பிரியாணி கடையே வந்து இங்கே திறக்கிறாங்கன்னா முதல் நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்கும், ரெண்டாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது.
ம்.
இதே மாதிரி தான் நம்பி நானுமே ஒரு கடையில் கூட்டம் இருக்கும், பரவாயில்ல இந்த கடையில் நல்ல கூட்டமாக இருக்குது, கடை பேர் என்ன ஷரீஃப் பாய் பிரியாணி கடை, ஓகே நல்லா இருக்கும் போலன்னு வாங்கி சாப்பிட்டோம்னா வாய்க்கு விளங்காது.
ம்.
அப்போ நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு அந்த கூட்டம் போயிடும். ஆனால் இப்போ விஜய் ரசிகர்களே என்ன சொல்கிறாங்க, விஜய் டெபாசிட் வாங்க மாட்டார், விஜய் வந்து அரசியலில் நிற்க மாட்டார், புஷி ஆனந்தை நம்பி ஏமாற போறாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து சரியில்லை, பிரசாந்த் கிஷோர் எதுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க? நான் சொல்லலை, விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டுகளாக விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்களே அதை பேசுகிறாங்களே. அப்போ பேசும்போது எங்க எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, விஜய்க்கு ஒரு சரியான அரசியல் தெரிஞ்சிருந்தா அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்பட்ட விஷயத்தை விஜய் களத்தில் இறங்கி போராடி அதை வந்து செய்தியாளர் சந்திப்பு பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு நேஷனல் இஷ்யூ ஆயிருக்குமா ஆயிருக்காதா? இன்னைக்கு அந்த மாணவிக்கான நீதி பெற்றுக் கொடுக்க முடியுமா முடியாதா? அதை பண்ணல. வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேரடியாக பார்க்க முடியல, பரந்தூர் விமான நிலையத்துக்கு போக முடியல. ஆனால் அதுக்கு பின்பாக ஒரு சில முயற்சிகள் பண்ணி பரந்தூர் விமான நிலையத்தில் மக்களை போய் சந்திக்கிறாரு. சரி, இங்கே வந்து மேல்மா சிப்காட்டில் வந்து மக்கள் போராடும் போது குண்டாஸ் வழக்கு போட்டாங்களே, அவர்களை போய் பார்த்துட்டாரா விஜய் அவர்கள்? இல்லை மேல்பாதி கிராமத்தில் மக்கள் பாதிக்கப்படும் என்ன சொல்கிறாங்க? இல்லை என்ஐஏ சோதனையில் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்து தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறாங்க எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்கள், அதுக்கு என்ன சொல்ல போறாரு? திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில் ஏன் வாய் திறந்து பேசலை? இந்த என்ஐஏ இன்னைக்கு சமீபத்தில் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, அதுக்கு வாய் திறந்து பேசலை. இன்னைக்கு அதே சம காலகட்டத்தில் வந்து ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, இதுக்கு முன்பாக ஜெயவர் அலி வந்து படுகொலை செய்யப்பட்டார். இப்படி பல பிரச்சனைகள் தமிழ் சமூகத்தை சுற்றி போயிட்டே இருக்குல்ல, இது எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.